வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தற்பொழுது அறந்தாங்கியில் இன்று நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏல விலைகளை பற்றி பார்க்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். தமிழ்நாடு அரசு வேளாண்மை விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறையின் புதுக்கோட்டை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட அறந்தாங்கி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மூலம் இராஜேந்திரபுரம் தென்னை வணிக வளாகத்தில் மறைமுக ஏல முறையில் பிரதி புதன்கிழமை தோறும் கொப்பரை கொள்முதல் நடைபெற்று வருகிறது. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் கொள்முதல் ஏலத்திற்கு பத்து விவசாயிகள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஆறு கிலோ கொப்பரையை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். ஏலத்தில் கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ அதிகபட்சம் தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கும் குறைந்தபட்சம் ஒரு கிலோ அறுபத்தி ஒன்பது ரூபாய் வரையிலும் ஏல முறையில் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு கொள்முதல் செய்யப்பட்டது. இன்றைய ஏலத்தில் மூணு வியாபாரிகள் கலந்து கொண்டனர். மொத்தம் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொப்பரை வர்த்தகம் நடைபெற்றது. மேலும் தகவல் அறிய அறந்தாங்கி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி செந்தில்குமார் அவர்களை ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது ஆறு இரண்டு எட்டு மூணு நாலு என்ற எண்ணிலும், மேற்பார்வையாளர் திரு ச பார்த்திபன் அவர்களை ஒன்பது ஏழு எட்டு ஏழு ஐந்து ஒன்று ஒன்பது ஏழு எட்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். இதர விவசாய விலை தகவல்களுக்கு எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.